இன்று நாம் காணப்போகும் கதை ஒரு அப்பாவின் துயரமும் இரு சகோதரர்களின் அன்பு கலந்த விலாபத்தையும் கூறுகிறது. இது தர்ம மார்க்கத்தில் செல்லும் ராமாயண காவியத்தில் மிகுந்த துயரத்துடன் கூடிய ஒரு திருப்பமாகும். ராமர் வனவாசத்திற்கு புறப்பட்டதும் அயோத்தி நகரம் முழுவதும் சோகம் நிறைந்தது. அதிகாரியில்லாத ஒரு நகரமாய் மாறியது. மக்களின் இதயங்களில் வெறுமை, மந்திரிகள் பேசாத அமைதி, இவை அனைத்தும் இந்த நிகழ்வை மேலும் உணர்ச்சிபூர்வமாக்குகின்றன. இப்படியான மேலும் பல தர்ம கதைகளை காண உடனே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ராமர் வனவாசத்திற்கு சென்ற பின் அயோத்தியின் அரண்மனை ஒரு பாழடைந்த இல்லமாக மாறியது. தந்தையாகவும் அரசராகவும் ராமரை நேசிக்கும் ஒரு அன்பு மனிதராகவும் இருந்த தசரதர் இரவு பகல் கலப்பாகவே இறங்கி அழுந்தார். இதயத்தில் நிலவும் வேதனையை தாங்க முடியாமல் ராமரின் நினைவுகளில் நனைந்தவாறையே ஒரு இரவில் ராமா என கூவிக்கொண்டே அவர் தம் உயிரை விட்டார். அயோத்தி மக்கள் முதுமயங்கி விழுந்தனர். தர்மராஜர் இனி இல்லை என்ற செய்தி முழு நாட்டிற்கும் சோகத்தை ஏற்படுத்தியது. அந்த நேரத்தில் பரதனும் சத்ருக்னனும் அவர்கள் மாமனார் அஸ்வபதி ராஜாவின் அரண்மனையில் கைகேயி தேசத்தில் இருந்தனர். அவர்களுக்கு திடீரென வந்த செய்திகள்: தந்தை மறைவு, அண்ணன் ராமர் வனவாசம் அனுப்பப்பட்டிருக்கிறார். பரதன் தன் தாய் கைகேயியிடம் கண்டிப்பாக கேட்டார், நீங்கள் தாயா? உங்கள் விருப்பங்களுக்கு என்னை பாவியாக மாற்றிவிட்டீர்களா? அந்த கேள்விகள் கைகேயியின் உள்ளத்தை மின்னல் போல தாக்கின. அவள் பச்சாத்தாபத்தில் உருகினாள். ஆனால் இழந்ததை திருப்ப முடியவில்லை. பரதன் ராமரை நாடி புறப்பட்டார். சத்ருக்னன், வாசிஷ்டர், சேவகர்கள், மக்கள் அனைவரும் தேரத்திலும் கால்நடையிலும் ராமரின் சரணை பார்த்து கொண்டே பயணமானார்கள். பரதனின் ஒரே நோக்கம் ராமரை திரும்ப அழைத்து வர வேண்டும், அரசை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். ராமரின் பாதத்தில் விழுந்து, மன்னிக்கவும் அண்ணா, தயவு செய்து உங்கள் இடத்தை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று மனதின் ஆழத்திலிருந்து வேண்டிக் கொள்வதற்காக. இந்த பகுதி காட்டுகிறது ஒரு அண்ணன் பிரிந்தவுடன் ஒரு தம்பியின் உள்ளத்தில் எவ்வாறு துயரம் உருவாகிறது என்பதை. பரதனின் உண்மையான அன்பு, அவன் தியாக உணர்வு, தர்மத்திற்கு நிகழ்த்திய அர்ப்பணம், இவை அனைத்தும் சகோதர அன்பிற்கான நிலையான எடுத்துக்காட்டுகள். அவன் ஒரு இராஜ்ஜியத்தை மறுத்தான், தர்மத்தை காக்கவே. அடுத்த எபிசோடில் பரதன் வனத்தில் ராமருடன் சந்திக்கிறார். அந்த சந்திப்பு எவ்வளவு உணர்ச்சிபூர்வமானது என்பதை நாம் காணப்போகிறோம். இப்படியான மேலும் பல ஆன்மீக கதைகளுக்காக இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்து பகிருங்கள். ஜெய் ஸ்ரீராம்.